இப்படி ஒருவர் திருமறை திருக்குரானை புறக்கணித்தால் அவர் மறுமை நாளில் எப்படி எழுப்பப்படுவார் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை திருக்குரானிலே நமக்கு தெளிவுபடுத்தும் போது அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வனஹ்ஷுருஹு யௌமல் கியாமதி அஅமா, அவனை நாம் குருடனாக மறுமையில் எழுப்புவோம். இரண்டு கண்களையும் பறித்து போக்கி குருடனாக நாம் எழுப்புவோம். அந்த மனிதன் கேட்பான், கால ரப்பி லிம ஹஷர்தனி அஅமா, ரப்பே என்னை எதற்காக குருடனாக நீ எழுப்பினாய்? வக்கது குன்து பசீரா, உலகத்தில் இருக்கும்போது நான் இரண்டு கண்கள் உடையவனாக இருந்தேனே, பார்வை உடையவனாக இருந்தேனே, எதுக்காக என்ன குருடனாக்குனே என்று அவன் கேட்பான். அல்லாஹ் என்ன சொல்லுவான்? கதாலிக அத்தத்க ஆயாத்துனா ஃபனசீதஹா வ கதாலிக யௌம துன்சா, என்னுடைய வசனங்கள் உன்னிடத்திலே வந்தது, அவற்றை நீ மறந்து விட்டாய். நீ எப்படி உலகத்தில் அவற்றை மறந்தாயோ அதுபோன்று இன்றும் நான் உன்னை மறந்து விட்டேன். இந்த நாளில் நீ குருடனாகத்தான் எழுப்பப்பட வேண்டும், அதற்கு நீ தகுதி உள்ளவன் தான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மனிதனை பார்த்து பதில் கூறுவான் என்பதையும் அல்லாஹ் சேர்த்தே சொல்கிறான். அப்ப குர்ஆனுடைய புறக்கணிப்பு இருக்கக்கூடாதுங்க, அல்லாஹ் பாதுகாக்கணும். குர்ஆனை நம்முடைய வாழ்க்கையிலே உறுதியாக பற்றி பிடித்து நடக்க வேண்டும், வாழ வேண்டும். இதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி அல்லாஹ் திருமறை திருக்குர்ஆன்ல நிறைய சொல்றானா இல்லையா? நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மனப்பாடமான வசனம், வஅ்தஸிமூ பிஹப்லில்லாஹி ஜமீஆ, அல்லாஹ்வுடைய கயிறை என்ன செய்யுங்க, எல்லோரும் பலமாக ஒன்று சேர்ந்து பிடித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய கயிறு என்பது என்ன? குர்ஆன் தான். ஹப்லுல்லாஹ். அல்லாஹ் குர்ஆனுக்கு பல பெயர்கள் இருக்கு, அதுல ஒரு பெயர் என்னது? ஹப்லுல்லாஹ், அல்லாஹ்வுடைய கயிறு. இதுக்கு கூட சிலர் என்ன செய்வாங்கன்னா தவறா தர்ஜுமா பண்ணுவாங்க, ஒற்றுமை இன்னும் கைத்து பிடிச்சிங்க அப்படின்னு. அப்படிலாம் இல்லைங்க. அல்லாஹ்வுடைய கயிறு என்பது எதுதான்? குர்ஆன். குர்ஆனை எல்லோரும் பின்பற்றுங்கள் அப்படின்னு அர்த்தம். ஒத்துமையா சேர்ந்து அதை கடைபிடிங்க, உறுதியா பற்றி பிடிச்சிங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஃபஸ்தம்சிக் பில்லதி ஊஹிய இலைக இன்னக அலா சிராத்தி முஸ்தகீம். நபியே, உங்களுக்கு வஹியாக எது கொடுக்கப்படுகிறதோ அதை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், நிச்சயமாக நீங்கள் நேர்வழியில் இருக்கிறீர்கள். வஇன்னஹு லதிக்ருல் லக வலிகௌமிக் வஸௌஃப துஸ்அலூன். இந்த திருமறை திருக்குர்ஆனுக்கும் உண்டான உபதேசம், விரைவில் இதை பின்பற்றியது குறித்து நீங்கள் கேள்வி கேட்கப்படுவீர்கள் என்று அல்லாஹ் பதிவு செய்கிறான். வஸௌஃப துஸ்அலூன். இந்த குர்ஆனை பத்தி எங்க இருக்கு? மறுமையில கேள்வி இருக்கு. பொதுவா சொல்றான் அல்லாஹ், இந்த குர்ஆனை குறித்து நாம் கேட்போம் அப்படின்னு. அது எந்த கேள்வியா இருக்கலாம்? இந்த குர்ஆனை நீங்கள் ஓதினீங்களா? இந்த குர்ஆனை நீங்க மனப்பாடம் பண்ணினீங்களா? இந்த குர்ஆனை நீங்க சிந்திச்சீங்களா? இந்த குர்ஆனுடைய கருத்துக்களை நீங்க பரப்புனீங்களா? இந்த குர்ஆனுடைய சட்டங்களை நீங்க அமல்படுத்தினீங்களா? அப்படிங்கிற எந்த கேள்வியாக வேண்டுமானாலும் அது இருக்கலாம். ஆனால் குர்ஆனை பற்றி ஒரு கேள்வி மறுமையில கன்ஃபார்மா உண்டு அப்படின்னு ரப்புல் ஆலமீன் பதிவு செய்யறான்.
இந்த குர்ஆனுடைய நெருக்கம், தொடர்பு நம் ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையிலே எப்படி இருந்தது என்கிற கேள்வி கண்டிப்பாக மறுமையில் வரத்தான் போகிறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, மறுமையில என்ன கேள்வி வரப்போகிறது அப்படின்னே தெரியாம போய் நின்று பதில் தெரியாம முடிக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், என்ன கேள்வி தான் கேட்க போறோன்னு அல்லாஹ் முன்கூட்டியே சொல்லிட்டு அதுக்கு பதில் தெரியாம போய் நிற்கிறது எவ்வளவு முட்டாள்தனம், அது எவ்வளவு பெரிய நஷ்டம், அது எவ்வளவு பெரிய இழப்பு. அப்ப குர்ஆனை குறித்து கண்டிப்பாக மறுமையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேள்வி கேட்பான் அப்படிங்கிறத அல்லாஹ் திருமறை திருக்குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான். அடுத்து அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்றான், வத்தபி' அஹ்ஸன மா உன்சில இலைக்கும் மின் ரப்பிக்கும் மின் கப்லி அன் யஅதியக்குமுல் அதாப். உங்களுக்கு வேதனை வருவதற்கு முன்னால் அல்லாஹ் உங்களுக்கு இறக்கிய அந்த அழகானதை பின்பற்றுங்கள், குர்ஆனை பின்பற்றுங்கள். அழகானதுன்னா எது? குர்ஆனை கருத்துல கொண்டு தான் அல்லாஹ் சொல்றான், அதை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்படி பல முக்கியத்துவங்களை திருமறை திருக்குர்ஆன்ல இருந்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த குர்ஆனுடைய தொடர்பை பற்றி எப்படி இருக்கணும்னு சொன்னாங்க, நிறைய சொல்லியிருக்காங்க. அதுல ஒரு செய்தி என்னன்னா, குர்ஆன் மறந்துடாதீங்க, அது அல்லாஹ்வுடைய கயிறு. அதனுடைய ஒரு முனை உங்களுடைய கையில இருக்குன்னா இன்னொரு முனை யாருடைய கையில இருக்கு? அல்லாஹ்வுடைய கையில இருக்கு. அதனுடைய ஒரு முனை அல்லாஹ்வுடைய கையில இருக்குன்னா இன்னொரு முனை உங்க கையில இருக்கணும். அதை நீங்க பற்றி பிடிச்சுக்கிட்டீங்கன்னா நேரா நீங்க அல்லாஹ்வை சென்று அடைந்து விடலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அப்ப அந்த குர்ஆனை பற்றி பிடிச்சுக்கணும். இப்படி நபி அவர்கள் நிறைய நமக்கு குர்ஆனுடைய முக்கியத்துவத்தை பற்றி சொல்லி காட்டுறாங்க. இந்த குர்ஆனுடைய தொடர்பு இந்த முஸ்லிம் உம்மத்துல எப்படி இருக்கு, அதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. குர்ஆனுடைய தொடர்பு அதிகமா இருக்குதா? குர்ஆனை எத்தனை பேருக்கு தஜ்வீதோடு சரியான மஹ்ரஜோடு ஓத தெரியும் என்று ஒரு சர்வே எடுத்து பார்த்தால் நூத்துல பத்து பேருக்கு தான் ஓத தெரியும். மீதமுள்ள நபர்களுக்கு ஓத தெரியாது. இதுதான் முஸ்லிம் உம்மத்துடைய நிலை. அல்லது தனக்கு ஏதாவது பரக்கத்து ஏற்பட வேண்டும் என்றால், தன் வாழ்வில் ஏதாவது ஒரு பெரிய நல்லது நடக்க வேண்டும் என்றால் குர்ஆன் வசனத்தை தேடுவார்கள். அதுக்காக ஆலிம் சாக்களை அணுகுவார்கள். ஆலிம் சா, ஏதாவது ஆயத்தா இருந்தா சொல்லுங்க, பரக்கத்தான ஆயத்தா இருந்தா சொல்லுங்க, எழுதி மாட்டிக்கிறேன், இல்லைன்னா எழுதி தலைவாணிக்கு அடியில வச்சுக்கிறேன் அப்படின்னு கேட்பாங்க. இதுதான் முஸ்லிம் உம்மத்துடைய நிலை. அல்லது இந்த குர்ஆனை இறந்தவர்களுக்கு அல்லாஹ் இறக்கிய ஒரு வேதத்தை போன்று இன்றைக்கு முஸ்லிம் சமூகம் வைத்திருக்கிறது. அல்லது வருடத்திற்கு ஒரு முறை இந்த திருமறை திருக்குர்ஆனை எடுத்து ஓதக்கூடிய சூழ்நிலையில முஸ்லிம் உம்மத்து இருக்குது. நான் அதாவது இதுல பொய் சொல்றேனா? எங்க நான் சொல்றது உண்மையா பொய்யா? இதுதான் யதார்த்தம்.
இப்படிப்பட்ட தொடர்பை வைக்கணும்னு அல்லாஹ் நமக்கு சொல்லல. இந்த தொடர்பு எப்படி இருக்கணும், சஹாபாக்கள்கிட்ட எப்படி இருந்துச்சு, குர்ஆனுடைய தொடர்பு அதிகமா இருக்கணுங்கிறத அவங்க எப்படி புரிஞ்சுக்கிட்டு அதை செயல்படுத்தினாங்க. சுப்ஹானல்லாஹ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே சஹாபாக்கள் போருக்கு செல்கிற வழிகளில் கூட குர்ஆனை ஓதிக்கொண்டே செல்வார்கள். போருக்கு செல்லக்கூடிய முன்பு வரை திருமறை திருக்குர்ஆனை ஓதும் ஓதும் பழக்கம் உள்ளவர்களாக சஹாபாக்கள் இருந்திருக்கிறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அந்த மாதிரி நேரத்தில் ஓத முடியுமா? போருக்கு போகிறோம், சண்டைக்கு போகிறோம், அது எப்பேற்பட்ட ஒரு களம், எப்பேற்பட்ட ஒரு தளம், என்ன வேணாலும் நடக்கலாம். வெற்றி நடக்கலாம், தோல்வி நடக்கலாம், காயங்கள் ஏற்படலாம், கை கால்கள் போகலாம், உயிர் போகலாம். இந்த மாதிரி ஒரு டென்ஷனான நேரங்களில் மற்ற அமல்களை பற்றி யோசிப்போமா? முதல்ல அதை முடிச்சுட்டு மற்ற அமல்களை பார்ப்போம், அப்படி தானே இருப்போம். ஆனால் சஹாபாக்கள் போருக்கு செல்லும் முன்பு வரை குர்ஆன் ஓதும் பழக்கம் உள்ளவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்றால் இதை விட ஒரு பெரிய உதாரணத்தை சொல்ல வேணாம். குர்ஆனோடு அவங்கள்ட்ட அவங்களுக்கு எப்படிப்பட்ட நெருக்கமான தொடர்பு இருந்தது என்பதற்கு. அந்த மாதிரி நேரத்திலேயே அவங்க அதிக தொடர்பு இருந்திருக்காங்கன்னா, அப்போ ஓய்வு நேரங்களில், டென்ஷன் இல்லாத நேரங்களில், மற்ற நேரங்களில் குர்ஆனை எப்போதுமே அவங்க அதிகமா படித்துக் கொண்டும் ஓதிக்கொண்டும் பரப்பிக்கொண்டும் செயல்படுத்திக் கொண்டும் அதனுடைய விளக்கங்களை அறிந்து கொண்டும் தான் சஹாபாக்கள் இருந்திருப்பார்கள் என்பதை நாம இதிலிருந்து புரியலாம். அப்ப இந்த குர்ஆனுடைய புறக்கணிப்பு முஸ்லிம் உம்மத்துல வரவே கூடாது. அப்படி வந்தா அவங்க குருடனாக மறுமையில் எழுப்பப்படுவார்கள் என்பதை அல்லாஹ் திருமறை திருக்குர்ஆன்ல பதிவு செய்யறான்.